ஏங்க உங்க மாமனுக்கு போன போட்டு எங்க வராங்கன்னு கேளுங்க. எம்பிட்டு நேரம் காத்து கிடக்குறது? காலையில ஆக்கி வச்சு சோறே ஆறி போயிடும் போல இருக்கு. இன்னும் ஆளையே காணோம்.
ஏட்டி உன்னை யாருடி அதுக்குள்ள சோறாக்க சொன்னது? அவங்க சொல்லிதானே வந்தாங்க, காலையில நாங்க சாப்பிட்டு பொறுமையா தான் கிளம்பி வரோம்னு. நீ அவசர அவசரமா சோறாக்கி வச்சுட்டு அவங்கள சாப்பிட வரலன்னு சண்டைக்கு திட்டு இருக்கா.
அடே நீங்க வேணே, அவளே பேர பிள்ளைய எப்ப பாப்போன்னு பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கா, அதனாலதான் இப்படி பேசிட்டு கிடக்கா. அப்படி தானே அண்ணா, அதனால தானே கத்திட்டு கிடக்கா. இருக்காத பண்ணி பேர பிள்ளைய தூக்கிட்டு மொத மொத மரும வீட்டுக்கு வரா. வர வழியில எந்த ஒரு தடங்களும் வராம நல்லபடியா வந்து சேரணும்ல, அதனால தான் வேண்டிக்கிட்டு கிடக்க சாமியை பார்த்துக்கிட்டு. இப்படி நேரம் ஆகி போச்சு வர, இன்னும் ஆளை காணுமே. எப்படி ஒரு ரெண்டு மணி நேரத்துல அங்கிருந்து கிளம்பினா கூட வந்துருக்கணுமே, இன்னும் ஆளையே காணுமே. அதான் பார்த்துட்டு கிடக்கு, பயமா இருக்கு பாத்துக்க. பாத்துக்கலன்னா சொல்லல, அவ அதுக்கு தான் பயந்துட்டு கிடக்கா.
அதெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. நான் அப்படியே போன் பண்ணும்போது பாதி தூரம் தாண்டி வந்துட்டுன்னு சொன்னாங்க. மறுபடியும் மறுபடியும் போன் போட்டு உன் அவங்க கிட்ட பேசலேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் அவனே கோவத்துல கத்த ஆரம்பிச்சிருவான். கொஞ்ச நேரத்துல அவங்கள வந்துருவாங்க. அமைதியா இரு.
அடே வெளியே கார் சத்தம் மாதிரி கேக்குது, அவங்க வந்துட்டாங்க போல இருக்கே.
ஆனா ஆமா அவங்களே தான். ஏடி என்னடி அசாம புடிச்சு புடியாத மட்டும் உட்காந்து இருக்கா? போய் உன் புள்ளிக்கும் மருமகளுக்கும் ஆச்சு இருக்குது, தட்டு கலக்கி வந்தாத போ.
பதறாதீங்கண்ணே, ஆல்ரெடி நாங்க எல்லாத்தையும் எடுத்து தான் வச்சிருக்கோம் ரெடியா.
ஏட்டி ஓடு ஓடு, சீக்கிரம் உள்ள போய் அவங்கள அழைச்சிட்டு வா.
சாரி கண்ணுங்களா, ரொம்ப நேரமா காத்து கிடக்கீங்களோ? ஆ, கையில குழந்தையோட ரொம்ப நேரம் நிக்க கூடாது, இருக்க இதை வந்துட்டோம்ல. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா, குணம் பொருந்தி மனம் பொருந்தி வா வா, என் குலவிளக்கே என் கூட்டிக்கிட்டு வந்த என் மகனே வா வா.
என்ன அத்தே பாத்தெல்லாம் பலமா இருக்கு. உள்ளார வீட்டு உள்ளார அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே ஐஸ் மலை அப்படியே பொழியவே இல்லையே, என்னாச்சு?
சாச்சே அப்படின்னு ஒண்ணும் இல்ல மருமகளே, பல பிரச்சனைக்கு அப்புறம் நீ மறுபடியும் நம்ம பழைய வீட்டுக்கு வந்திருக்கலாம். அதே பாசத்துல ஒரு பாட்டு பாடுனே.
கேக்க இப்ப இந்த பாட்டுல உங்க அம்மாட்ட யார் கேட்டாங்க? ஆ பாட்டு வேணும் பாயாசம் வேணும்னு நான் ஏதாவது கேட்டேனா? இவங்க பாட்டுக்கு ஏதாச்சும் பேசிட்டு இருக்காங்க.
ஏய் என்ன சின்ன பொண்ணு, எங்க அம்மா எவ்வளவு பாசமா ஒரு பாட்டு பாடுறாங்க, அவங்கள பத்தி இப்படி சொல்லிவிட்ட. இதுவே பழைய அழகுலட்சுமியா இருந்தா அவ்வளவுதான், அருவாங்க கையுமா தொடப்ப கட்டி விளக்கமாறுமா வீட்டுக்கு வாசல் முன்னாடி நின்னுக்கிட்டு வீட்டு உள்ள வராதுன்னு நினைச்சு விரட்டி அடிச்சிருப்பாவோ. ஆனா எங்க அம்மா அப்படி இல்ல, பழசுபடி இல்ல, மாறிட்டாங்க தெரியும்ல. பாத்தல பாட்டெல்லாம் பாடி உடனே வர வைக்கிறாவோ. அம்புட்டு பாசம் உன் மேல. நீ என்னடா அவங்கள பார்த்து இப்படி இலக்காரமா பேசிட்டு இருக்க.
ம் பாசமா வேசமானு போக போக பாக்கலாம். நானும் பார்க்க தானே போறேன். ஏதோ உங்க அம்மா சொன்ன பொய்யை நம்பி நானே இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் என் புள்ளைய தூக்கிக்கிட்டே. ஆனா போக போக தான் தெரியும் யாரு பொய் சொல்றா யாரு உண்மையை சொல்றான்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஆரம்பிச்சிட்டியா உன் சிஐடி வேலைய? அமைதியா இரு சின்ன பொண்ணு, உள்ள போலாம், எல்லாரும் நமக்காக உள்ள காத்துட்டு கிடக்காவோ. இப்படியே குழந்தைய கையில வச்சுட்டு எப்படி நேரம் இங்க நிக்க போற?
நானும் போக மாட்டேன்னு சொன்னேன். உங்க அம்மா வழி விட்டா தானே வழியை மறைச்சிக்கிட்டு அப்படியே அண்டங்க கம்ம நின்னுட்டு இருந்தா அவங்கள முதல்ல வழி விட சொல்லுங்க.
மருமவ என்ன பேசுதா?
அது மனசெல்லாம் உங்களை பார்த்து பெருமையா பேசுதா, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, நான் கொண்டு போய் ஊத்திட்டு வரேன், உள்ள போக.
போ சின்ன பொண்ணு.
என்னது இது, என் கண்ணையே நம்ப முடியலையே. ஒருவேளை வீடு கீடு மாறி வந்துட்டுனா வீடே வித்தியாசமா இருக்கே.
என்ன மருமவள, எங்களெல்லாம் பார்த்துமா இந்த கேள்வி கேக்குதே? இது நம்ம வீடுதியா? உன்னையோ பிள்ளையோ வர வைக்கிறதுக்காண்டி நாங்க பண்ண டெக்கரேஷன் ஐடியா எப்படி இருக்கு?
டெக்கரேஷன் எல்லாம் எப்படி இருக்கு கண்ணே? எல்லாம் என் மருமவ பச்சைக்கிளி கொடுத்த ஐடியா.
அருமையா இருக்குல்ல, நானே அசந்து போயிட்டேன்.
இதுக்கே அசந்து போனா எப்படி? இன்னும் அத்தைக்காரி வித விதமா உனக்காண்டி ஆசை ஆசையா ஆடு கோழி மாடுன்னு அத்தனையா அணைச்சு போட்டு சமைச்சு வச்சிருக்கா பாத்தீங்க. அசைய விருந்து அசால்ட்டா உங்க அத்தைக்காரி ஒத்தால நின்னுக்கிட்டு உனக்காண்டி பார்த்து பார்த்து பரிமாணம்னு செஞ்சு வச்சிருக்கா.
என்னடா இது அதிசயமா இருக்கு?
என் கண்ணு பேர கண்ணே, என் கண்ணு குட்டி.
ஏட்டி அண்ணா போதும் போதும் பேரப்பிள்ளை கொண்டா, நாங்க கொஞ்சம் வேணுமா? நீ ஒருத்தியா கையில வச்சுக்கிட்டு இருந்தா?
சும்மா இருக்க. நானும் எவ்வளவு நாள் ஆச்சு என் பேர பிள்ளைய பத்தி. நான் இன்னைக்கு நாலு முறை வச்சிருப்பேன், நீங்க வேணா நாளைக்கு வச்சிருக்கீங்க. அது கூட கொஞ்ச நேரம் தான், பரவ நான் வந்து வாங்கி கொடு. ஏட்டி இனிமேட்டு உன் பேர பிள்ளை எப்போ உன் கூட தான் இருக்க போறான், உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டான். ஆட்டா.
ஏமா அப்பா ஏதோ சொன்னாரு, அசைவ விருந்துல செஞ்சு வச்சிருக்கேமே. நீ அப்படி என்னத்த செஞ்சு வச்சிருக்கேன்னு நாங்களும் பாக்கணும்ல. பசிக்குதுமா, வா சாப்பாடு போடு.
ஆமா ஆமா, சாப்பிட்டு நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க, எல்லாரும் உட்காருக்க சாப்பிடுவீங்க.
ஏட்டி அது வரைக்கும் பேர் குழந்தை நான் வச்சிருக்கேன், கொண்டா.
இந்தாங்க. சின்ன பொண்ணு குழந்தை வளர வளர அப்படியே உன்ன மாதிரிலாம் கிடக்கா, நல்லா கொழு கொழுன்னு கொழுப்பு மாதிரி இருக்கா பாத்தீங்க.
அப்படியா பச்சைக்கிளி, சீக்கிரமா ஒரு மருமக பிள்ளைய பெத்து கொடுத்துரு. என் மவனுக்கும் உன் மவனுக்கும் கல்யாணத்தை இப்பவே பேசி முடிச்சிருவான்.
ஏங்க காப்பி கட்டிக்கல, இந்தாங்க.
ஆ கொண்டா கொண்டா. என்னன்னே தெரியுது, காலையில இருந்து தலைவலியா கிடக்கு பாரு. ஒரு காப்பி குடிச்சா தலைவலி குறையும். முதல்ல கொண்டா. என்னடா நான் வர்றதுக்கு முன்னாடி உனக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சோ? அப்பா நீங்களா? நீங்க போந்தீங்க திடீர்னு சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்கீங்க.
மாமா வாங்க மாமா.
ஏன்டா சொல்லிட்டு தான் வரணுமோ? ஐயாவுக்கு அம்புட்டு தலை போற காரியம் என்ன கிடக்கு? உங்ககிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் அப்புறம் நான் உங்களை பார்க்க வரணுமோ? சொல்லுடா. ஏப்பா ஏன்ப்பா அப்படி பேசுறீங்க? சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துருக்கீங்களே, என்னாச்சுன்னு தெரியல, பதில் அடிச்சுக்காதே. நீ பதில் எடுக்கிறதுக்கு ஒண்ணும் இங்க இல்ல. யார் பிள்ளையா மரும பிள்ளைய பாத்துட்டு போலாம், உங்க எல்லாரையும் பாத்துட்டு போலாம் வந்தேன். நீ வேற போன்ல மரும பிள்ளை எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கிறா, இப்ப பொறுப்பை எல்லா வேலையும் செய்யறானே என் மருமக சொன்னா, அதனாலதான் அந்த புள்ளைய நேர்ல பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமாப்பா, அது என்ன நெசந்தியா, வந்த புத்துல எங்க மூஞ்சி கூட பாக்காது. ஆனா இப்போ எல்லா வேலையும் இழுத்து போட்டு அதுவே செஞ்சுட்டு கிடக்கு. வீட்டுக்கு வந்த மருமவை இப்படி தானே இருக்கணும், அதுதான் நானும் எதிர்பார்த்தேன். அதனால தானே அந்த பொண்ணுக்கு பல போட்டியை வச்சேன். அதுல ஏதாவது ஜெயிச்சுச்சுன்னா அந்த பொண்ணுக்கு பரிசு தரலான்னு அன்னைக்கு நான் அப்படி சொன்னேன். ஆனா அதுக்குள்ளார போண்டாத காலம் சண்டை போட்டு சடனா கிளம்பி வந்துருச்சுங்க. இப்போ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு நிறைவா இருக்கலாம். அதனாலதான் அந்த பொண்ணுக்குன்னு வாங்கின நெக்லஸ அதுகிட்ட கொடுத்துட்டு அப்படியே பேரனையும் பேத்தியும் வாழ்த்திட்டு போலான்னு வந்தேன். ஆமா எங்க ஏன் பேரன்?
இந்நேரத்துக்கு அவன் எப்படி வீட்டுல இருப்பான் மாமா? ஆபீஸ்க்கு தான் போயிருக்கான், சாயங்காலம் தான் வருவான். நீங்க வந்தது அவனுக்கும் தெரியாது இல்ல, ஷாக்காக போறான்.
சரி சரி மரும புள்ளைய கூப்பிடு.
மறிக்குழுந்து செம்பள தண்ணி எடுத்துட்டு வாமா. தாத்தா வாங்க தாத்தா, எப்ப வந்தீங்க?
இப்பதான் கண்ணு வந்தேன். உங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருந்துச்சு. அன்னைக்கு வர ஊர்ல இருந்து அழுந்து போட்டுக்கிட்டே வந்தியா, அதோட ஒண்ணு பார்க்கவே இல்லை. அதை எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னங்க தாத்தா தண்ணியை குடிங்க. என்ன தாத்தா அப்படி பாத்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, உன் முகத்துல தெரியுதே சந்தோஷத்தை பார்த்தேன். நீ அன்னைக்கு எப்படி இருந்த இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுது. <laughs> சரி சரி, நீயும் உன் பொண்ணு புருஷனும் சந்தோஷமா இருந்தே எனக்கு அதுவே போதும். அப்பா லக்கேஜ்ல எங்கப்பா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
ஆமாண்டே சொல்ல வந்துட்டு பாரு, லக்கேஜ் எல்லாம் கார்லயே கிடக்கு, நீ போய் கொண்டு போ.
மாமா பாத்தீங்களா என் மருமகன் எப்படி?
ம் பாத்துட்டு தான் இருக்கு. இந்த வீட்டுக்கு ஏத்த பொண்ணுதான்.
தாத்தா ஊர்ல இருந்து ரொம்ப நேரம் கழிச்சு வந்துட்டீங்க, வாங்க. டயர்டா இருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்க தாத்தா. சமையல் வேலை எல்லாம் கொஞ்சம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் சேர்ந்து சாப்பிடலாம்.
சரிம்மா, உன் மாமனார் தான் லக்கேஜ் கொண்டாட போயிருக்கான்ல, நானும் என் ரூமுக்கு போறேன். சாப்பாடு ஆனதுக்கு அப்புறம் சொல்லு வாரேன்.
சரிங்க தாத்தா. உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க.
இல்லம்மா எதுவும் வேணாம், கொஞ்ச நேரம் கையை கால் நீட்டி படுக்கணும். உடம்பெல்லாம் அசதியா இருக்கு, கார்ல வந்தது ரொம்ப நேரம் வந்தோம்ல, அதனால ஒரு மாதிரி இருக்கு. நான் போய் சத்த நேரம் படுக்கேன்.
சரிங்க தாத்தா.
எப்படி மரணம்ல உண்மையில எந்த பொண்ணு மனசு மாறிச்சா? என் பேரனை மனசால ஏத்துக்கிச்சாம்மா?
அது எனக்கு தெரியல மாமா. ஆனா அந்த பொண்ணு எல்லார்ட்டையும் சிரிச்சு நல்லாதான் பேசுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படியே இல்லைனாலும் கண்டிப்பா நம்ம மணியை புரிஞ்சுக்கிட்டு அவ வாழ்க்கை நல்லபடியா வாழ்வா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த பொண்ணு மனசுலாம் மாறிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துட்டு தான் இருக்கா. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாம உங்க பேரனுக்கு என்ன குறை சொல்லுங்க பாப்பா. அவனுக்கு மண்டையில முடியலன்ட்டு ஒரு குறையா, அதை இப்ப மறைச்சாச்சுல. அதனால கண்டிப்பா அந்த பொண்ணு மனசு மாத்திட்டு புருஷனோட சேர்ந்து வாழ்வா. நீங்க கவலைப்படாதீங்க.
கவலை இல்லாம இருக்குமாமா? நான் ரெண்டு பிள்ளைய பெத்தேன், ரெண்டு பிள்ளையில ஒண்ணு பறி கொடுத்துட்டு ஒன்னோட நிக்கேன். அந்த ஒண்ணுக்கும் இப்போ ஒரு பிள்ளை தானே இருக்கு, மணிக்கும் ஒரு பிள்ளை வேணும்ல, அதுக்காகதான்.
விடுங்க மாமா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. ஏதாச்சும் என்ன குரல் கொடுங்க, நாங்க வாரோம். சரிங்களா? எதையும் போட்டு மனசு போட்டு குழப்பிடாதீங்க. இப்ப தானே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் சரியாகும். சின்ன பிள்ளைங்க தானே.
சரிம்மா.
கடவுளே, இவர்கிட்ட நான் என்ன சொல்றது? எங்க கிட்ட சிரிச்சு பேசுற மாதிரி மணிக்கிட்ட இந்த பொண்ணு சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லை. ஆனாலும் அந்த மனசுல ஏதோ ஒரு கவலை அந்த பொண்ணுக்கு இருக்கு, இருக்கு தானே செய்யும். பாவம் சின்ன பொண்ணு என்ன பண்ண, நாள் மேல கண்டிப்பா மாறும், நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை இவர் வந்துட்டார்ல, எது வந்தாலும் இவர் பிரச்சனையை பார்த்துப்பாரு. கண்டிப்பா மறி கொண்டு மனசையும் மாத்திருவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. பாப்போம்.
என்ன அத்தை இப்படி சொல்லிட்டு போயிட்டாவளே, இப்ப என்ன செய்யறது? இவங்க சொல்றதை நம்பவும் முடியல, நம்பாவும் இருக்கவும் முடியல. இப்ப என்ன பண்றது? பேசாம இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லுவோமா? ஆனா அக்கா மாசமா இருக்கா, அவளை எப்படி வீட்டு விட்டு அனுப்ப முடியும்? அதே சமயத்துல சரோஜாவும் அனுப்புறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்படி அத்தை சொன்ன மாதிரி வீட்டுல ஆளுங்க அதிகமா இருக்கிறதுனால வீட்டு வேலையும் அதிகமா இருக்கு. இப்போதைக்கு ரெண்டு பொம்பளைங்களும் மாசமா இருக்காங்க, அவங்களாலே செய்ய முடியாது. நம்மளாலே இந்த வேலை செஞ்சுட்டு ஆஃபீஸ் வேலைக்கு போக முடியாது. பேசாம வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாமா? ஆள் வச்சுக்கிட்டாலும் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை நாம கவனிச்சுக்கிற மாதிரி அக்கறையா கவனிச்சுக்க மாட்டாங்களே. இப்ப என்ன பண்றது? நாம இருந்தோம்னா அவங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு, தண்ணி, ஜூஸ்ன்னு எல்லாம் பார்த்து பார்த்து செய்யலாம். ஆனா வேலைக்கு ஆள் வச்சு அவங்க அப்படி செய்வாங்களான்னு தெரியலையே. அதுவும் இல்லாம இவங்களும் வாயை வச்சுக்கிட்டு காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாவோ, எந்திரிச்சு இருந்தா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்களே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மாசமா இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாவோ. இது உண்மையா பொய்யா? மனசு வரை கேட்க மாட்டேங்குது. குழந்தை விஷயத்துல எதை நம்புறது நம்பாத இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
என்ன மாப்பிள்ள ஏதோ யோசனை இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா மாமா, அது யோசனை தான், கொஞ்சம் பெரிய யோசனை. என்ன பண்றதுன்னு தெரியல. ஊர்ல இருந்து அத்தை வந்திருந்தாவளா, அவங்க சொன்ன விஷயத்த நினைச்சுதான் இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? எங்க அவங்க?
அவங்க கிளம்பிட்டாங்க மாமா.
ஓ, அதுக்குள்ளார கிளம்பிட்டாங்களா? இருந்து சாப்பிட்டுட்டு ஒரு நாளாவது இருக்கலாம்ல. பொண்ணு வேற மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல வந்துட்டு பாத்துட்டு போயிருக்காங்களோ. சரிதான்.
சரி மாமா, நீங்க போங்க, போய் அக்காவை பாத்துக்கங்க. பக்கத்துல இருந்து அக்காவுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு எல்லாத்தையும் பாத்துக்கிடுங்க.
அவளுக்கு என்ன என்ன வேணுமோ அவளே எடுத்து போட்டு சாப்பிட்டு தான் கிடக்கா. நான் என்னத்தை பார்க்க. சரி விடு, நீ போய் சரசாவை பாத்துக்க. எதுக்கு இப்படி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல மாமா, அவ தூங்கிட்டு இருக்கா, அதனால.
சரி மாப்பிள்ள, நீ போய் ரெஸ்ட் எடு. வீணா மனசுல போட்டு எதுவும் குழப்பிக்காத, சரியா?
சரிங்க மாமா.
அக்காவை மாமா நல்லாதான் பாத்துப்பாரு. இந்த மனுஷனுக்கு நல்ல குழந்தையா. இம்புட்டு வருஷம் கழிச்சு அக்காவே இப்பதான் மாசமா இருக்கா. அப்படி இருக்கும்போது அவளை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும்? நாம சொன்னாலும் கண்டிப்பா அது தப்பா தான் நினைச்சுக்குவா. இவ்வளவு நாளா சண்டை போட்டு பிரிஞ்சிருந்து இப்பதான் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். மறுபடியும் அக்காவை விலை கேட்க முடியாது. இப்ப என்ன பண்றது? பேசாம சரோசாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவோமா? அவளும் அவங்க அம்மா அப்பா கூட இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாளே. சரி, எதுவா இருந்தாலும் ஒரு வாரம் இங்கே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் செக்அப் போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா அப்பா கிட்ட கொண்டு போய் அழைச்சி விடுவோம். அவளும் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருப்பாள்ல. என்னதான் புகுந்த வீட்டுல பொத்தி பொத்தி பாத்துட்டாலும் பிறந்த வீட்டுல இருக்கிற மாதிரி வராது. அவங்க அப்பா அம்மா கூட போய் இருந்தா அவ்வளவு சந்தோஷமா ஜாலியா இருப்பா. அவங்களும் நல்லா பாத்துக்கிடுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. சரி, ஒரு வாரம் இங்கே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சரோஜாவை கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி விட்டுட்டு வருவோம். இந்த பிரச்சனைக்கு இப்போதைக்கு இதுதான் ஒரே தீர்வு. அக்காவை நம்மள வெளியே அனுப்பவும் முடியாது. அதனால சரோஜாவை அனுப்புதான் மேல். ஏன் சல்லா தூங்குறாங்கன்னு தெரியலையே. சாப்பிடாம வேற படுத்துட்டா. போய் ஜூஸ் ஆகுது போட்டு கொடுப்போம்.